Face Mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ அந்த தலைவராக இருந்தாலுமே, கட்சியோட தலைவராக இருந்தாலுமே, இப்போ ஓபிஎஸ் வந்து எல்லாருமே சொல்கிற மாதிரி பலாப்பழ சின்னத்தில் நின்றுருக்கார். ஜெயிச்சிட்டாருன்னா எம்பி ஆவார். ஒருவேளை பாஜக வந்து ஒரு கண்டிஷன் போடுறாங்க, நீங்கள் வந்து பாஜகவில் இணைந்தால் தான் நான் உங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி தர்றேன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்க்கு ஒரு கண்டிஷன் போட்டாங்கன்னா கண்டிப்பாக அவர் ஏற்றுக்க மாட்டார். மத்திய அமைச்சர் பதவி தராட்டியும் பரவாயில்ல, நான் வந்து சுயேட்சை எம்பியாக தான் வந்தேன், சுயேட்சை எம்பியாகவே இருந்துட்டு போகிறேன்ற மாதிரி வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுவார். மத்திய அமைச்சர் பதவி தான் வேணும்னா எப்பயோ தாமரை சின்னத்தில் நின்றுப்பார். ஸோ அவர் பலாப்பழ சின்னத்துக்கு நின்றதுக்கு முக்கியமான காரணம் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி இருந்து பார்த்திங்கன்னா அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்து இவர் உட்காந்துட்டார், ஆர்பி உதயகுமார் வந்துட்டார். திருப்பி அவங்க முன்னாடி போய் உட்கார்றது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இப்போ வந்து சங்கடமாயிரும். ஸோ தோத்துட்டோன்ற உணர்வு அதிகமாயிரும் சொல்கிறதுக்காண்டி வந்து ஸோ நம்ம வந்து விலகி போயிடலாம்னு சொல்கிற மாதிரி எம்பி ஆகிறதுக்கான முயற்சியில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஈடுபட்டிருந்தார். ஸோ இது வந்து 4ஆம் தேதி ரிசல்ட்டாக தெரியும். ஸோ ஒருவேளை எம்பி ஆயிட்டாருன்னா கண்டிப்பாக டெல்லி பாலிடிக்ஸில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து உச்சத்தை தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதோட இந்த அதிமுக ஓபிஎஸ் அவ்வளோதான் வான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ ஓபிஎஸ் டெல்லி அரசியலில் வந்து பயணம் பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமியோட பதவிக்கு பார்த்திங்கன்னா அவர் நகர்த்தி விட்டு நம்ம வரலாமான்ற ஒரு யோசனையில் பார்த்திங்கன்னா இப்போவே எடப்பாடி அணியில் இருக்க நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பிட்டு வேலுமணி, கேபி முனுசாமிலாம் பார்த்திங்கன்னா அந்த பொதுச்செயலாளர் பதவி அடையணுன்ற ஒரு நோக்கம் அதிகமாக இருக்குன்றாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஓபிஎஸ் வந்து காம்படிஷன்லேருந்து விலகுனாலுமே எடப்பாடி அணியில் உட்கட்சி பூசல் நிறையா இருக்குன்றாங்க. திரைமறைவில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய ஆதரவு இல்லைங்க, வேலுமணிக்கு தான் ஆதரவுன்ற மாதிரி இப்போலாம் பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.